அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, ரமதானில் முப்பது நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் பதிமூணாவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு நம்முடைய நோன்பை நாம் பாதுகாத்து கொள்ளுதல். அன்பானவர்களே, ஒவ்வொரு நன்மையான காரியங்கள் செய்யும் பொழுதும் அதற்கு முயற்சி செய்கின்றோம். பல ரீதியான முயற்சிகள் செய்துதான் அந்த நன்மையான காரியங்களை செய்கின்றோம். அப்போ அந்த நன்மையான காரியங்களை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். நோன்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நல்ல அமல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த ஒரு அமல். அந்த நோன்பு அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யத கௌல ஸூரி வல் அமல பிஹி வல் ஜஹல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு நோன்பு பிடிச்ச நிலையில அவர் பொய் சொல்றதையும் தவறான முறையில் நடந்து கொள்வதையும் பிறரை திட்டுறதிலையும் அவர் விட்டுவிடவில்லையோ, அதாவது நோன்பு பிடிச்சிருக்கிறார் ஆனால் இதையெல்லாம் செய்கிறாரோ, ஃபை ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எந்த தேவையும் இல்லை, அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எந்த தேவையும் இல்லை. இவர் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் என்ன தேவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இருக்குது. இவர் நோன்பை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த முயற்சியை கூட எடுக்கலை, ஏதோ ரொட்டீனாக சடங்குக்காக நோன்பு பிடிக்கிறாருன்னா அந்த நோன்புக்கு எந்த நன்மையும் கிடையாது சகோதரர்களே. இன்னைக்கு பெரும்பான்மையான நம்மளுடைய நோன்பு அப்படி தான் இருக்குது. நோன்பை பிடிச்சிட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நோன்பை பிடித்துட்டு எதையெல்லாம் செய்யணுமோ அதை நாம் செய்கிறதே இல்லை. எதையெல்லாம் செய்யக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பிறரை திட்டக்கூடாது, சண்டைக்கு போகக்கூடாது, அதுபோல் தவறான காட்சிகளை பார்க்கக்கூடாது, தவறான விஷயங்களை கேட்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களில் நம்மளுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடாது. எதையெல்லாம் செய்யணும்? குர்ஆன் ஓதணும், தொழுகையில் சரியாக இருக்கணும், நன்மையான காரியங்களை நம்ம பேசணும், தீமையான காரியங்களிலிருந்து நம்ம நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய சமூகத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினை நினைவு கூறக்கூடிய திக்ருகளை அதிகமாக செய்யணும். இப்படி நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும். அன்பானவர்களே, அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, நமக்கு நம்மளுடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நோன்பாக இருக்கணும்னு ஆசை இருக்குதுன்னா, நம்மளுடைய முயற்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணுங்கக்கூடிய ஆசை இருக்குதுன்னா, நம்மளுடைய நாவுகளை கட்டுப்படுத்தி பொய் சொல்றதிலிருந்தும் புறம் பேசுறதிலிருந்தும் பிறரை திட்டுறதிலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது போல் இருக்கக்கூடிய ஃபித்னாக்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பை நோற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பை பெறுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.